இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறது.
எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ உங்களுக்கு பிரண்டை செடி காமிக்க போகிறேன். இன்னும் பார்த்தவங்களும் இருப்பீங்க, பார்க்காதவங்களும் இருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிரன்டை சாப்பிடுவதால் அடிப்பட்ட வீக்கம், சுளுக்கு, இடுப்பு வலி எல்லாம் குணமாகுங்க. நல்லா சாப்பிடுங்க. ஞாபக சக்தி தரும். இது சாப்பிட்றதுனால மூளை நரம்புகளை பலப்படுத்தும், எலும்புகளுக்கு சக்தி தரும், செரிமான சக்தியை தூண்டும். இந்த இளங்க பிரண்டையை மட்டும் ஆயணும், முத்துனது வேண்டாம். இது நல்லா துவையல் அரைக்கலாம், சட்னி வைக்கலாம், நல்லது உடம்புக்கு, முட்டு வலிக்கு கேட்கும். இதுதான் இளங்குளது மட்டும் ஆயிங்க. பார்த்துக்கோங்க, இப்படி தான் ஆயணும். ஆஞ்சி நல்லா தோலை ஓரத்தில் சீவி நல்லா புளி நிறைய வச்சு அரைக்கணும். வாரத்துக்கு மூணு நாள் சேர்க்கலாம். இப்படி தான் இளங்குளதாக இருக்கணும், பார்த்துக்கோங்க. இதை குழம்பு வச்சு காமிக்கணும், சட் துவையல் அரைச்சி காமிக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், பண்ணுதேன். ஒரு நாள் வீடியோ போடுதேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.
சொல்லு. வரும்போது சோப்பு வந்து
முள்ளுக்குள்ளே இருக்குது நிறைய. எங்கள் மரத்துலப்பெல்லாம் நிறைய இருக்குது. எவ்வளோ நாளும் ஆயலாம். காடு இது, காட்டுக்குள்ளே தான் நிற்கிறோம். பாருங்கள், சுற்றி நிறைய மரத்தில் இருக்கும். எங்கள் ஊரில் நிறைய பேர் இங்கே தான் வந்து ஆய்வாங்க. இந்த இளங்குளதை மட்டும் ஓரத்தில் அழகாக உரிச்சிடலாம். இளங்குளதை லைட்டாக வசக்கினாலே போதும். நல்லா செவக்க மாதிரி வசக்கணும்.
எனக்கு வெளியில் பாரு, தெரியாது. சும்மா பேசிட்டே இருக்காத. உடம்பு தான் தெரியும்.
இப்படி இளங்குளதை மட்டும் ஆயிங்க. இப்படி ஆஞ்சா போதும், அழகாக விரி உரிச்சிடலாம். உரிக்கிறத வீடியோ காமிக்கணுன்னா காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.